தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. நம்ம உத்திரமேரூர் டு மானாமதி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் காரணி மண்டபம் கூட்டு ரோட்டில் சென்னை செங்கல்பட்டு உத்திரமேரூர் பஸ் வழித்தடம் எல்லாமே நின்று போவாங்க. அந்த பஸ் வழித்தடத்துலேருந்து தான் நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இந்த காரணி மண்டபம் கூட்டு ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக வருது. ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து லேண்ட் இருக்குது. எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்குது. இதுதான் வீடு. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ புது வீடு தாங்க இது, லேட்டஸ்ட்டான வீடு. எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதான் மெயின் கேட்டு. இது வந்து மெயின் கேட்டு. இது இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இது கார் பார்க்கிங்க்கு இடம் விட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு சதத்தில் கார் பார்க்கிங் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இடம் விட்டுருக்காங்க. மேலே வந்து ஸ்டெப்பு போகிறதுக்கு படிக்கட்டு இருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இதில் வந்து லெட்டின் பாத்ரூம் வந்து ஃபுல்லாக அட்டாச்சு பண்ணியிருக்காங்க. இது வந்து லெட்டின் பாத்ரூம். இதுதான் லெட்டின் பாத்ரூமு. ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் எல்லாமே பக்கா போட்டிருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. இது இது வந்து ஹால். இது இதாங்க மெயின் ஹால். இது நல்லா ஒயிட் வாஷ்லாம் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. இப்போ தான் லேட்டஸ்ட் வீடு தாங்க இது. இதுதான் லே லேட்டஸ்ட் வீடு தான் இது. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இது இது ஒரு பெட்ரூம். இது இது வந்து ஒரு ஒன்றரை சதத்தில் இருக்குது. இதாங்க கபோர்டு. அந்த ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இதுதான் கபோர்டு. ஃபுல்லாகவே டைல்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக போட்டிருக்கு. பாருங்கள், வீடு வந்து ஃபுல்லாகவே நீட்டாக இருக்குதுங்க. அருமையான வீடுங்க. மொத்தம் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வீடுங்க. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்டு. இது வந்து கிச்சனுங்க. இது வந்து மெயின் கிச்சன். இது
பின்னாடி போர் இருக்குது.
இது வந்து மெயின் கிச்சனு. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேஸ் விட்ருக்காங்க. துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் பேஸ் விட்ருக்காங்க. போர் வந்து இங்கே பாருங்கள், இதாங்க போரு. போர் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது அடியில் போர் போட்டுக்கிறாங்க. மேல் மோட்ரு இருக்குது. மேலே வந்து டேங்க்லாம் வச்சுருக்காங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து இங்கே பின்னாடி வந்து கேப் விட்ருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க வீடு. மிஸ் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஓனர். வந்து இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாரு. இது கிச்சனில் வந்து ஒரு கப்போர்டு வச்சுருக்காங்க.
ஃபுல்லாகவே டைல்ஸ் கீல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பக்காவாக இருக்குது. இதுதான் ஹால். இது இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு. மெயின் என்ட்ரன்ஸு இதுதான் டோர். இது இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது மிஸ் பண்ணுறாதீங்க. இருபத்தொரு லட்ச ரூபா ஓனர் சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை குறைச்சி பேசினா ஓனர்கிட்ட தான் பேசிக்கணும். கார் பார்க்கிங் விடுவதற்கும் இடம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அருமையான வீடுங்க. லேட்டஸ்ட் வீடு தான். இருபத்தோரு லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.